நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. EL Digitals Private Limited, KK Nagar, Madurai.
வணக்கம். மகாபாரத கதையை தொடர்ந்து சொல்லலாம்னு கூட எனக்கு ஒரு யோசனை வருது. வியாசர் விருந்து நான் படிச்சிருக்கிறேன், வில்லி பாரதம் எங்கள் அப்பாட்ட கேட்டிருக்கிறேன், பல்வேறு மேடைகளில் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் படிக்கிற போது ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நெகிழ்வும் ஏற்படுது.
அகிலம் போற்றும் பாரதம்.
இதெல்லாம் படிக்கப்பட்ட பாத்திரம் தானுங்க, இதெல்லாம் புராணம் தானே, இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படிலாம் கேட்குறாங்க. மனித உணர்வுகளை மையமிட்டு எழுதப்படுற எந்த இலக்கியங்களும் எல்லா காலத்துலையும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி எழுதப்பட்டதுதான் மகாபாரதம், ராமாயணம். இப்போ நம்முடைய சிலப்பதிகாரத்தை நம்ம பேசிட்டு வர்றோம். சிலப்பதிகாரத்தில் இந்த கதைகள்லாம் வருது. ராமாயண கதை வருது, மகாபாரத கதை வருது. அதுலேயும் அப்பா மகன் உறவு, அண்ணன் தம்பி உறவு, கணவன் மனைவி உறவு, காதலன் காதலி உறவு எல்லாமே ஒரு மரியாதைக்குரிய நிகழ்வாக இருக்குது. இப்போ கூட நம்ம கேட்கலாம், இதெல்லாம் எழுதி வைக்கிறதானங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லை, நடக்கணுங்கிறதுக்காக எழுதி வைக்கிறது. இப்போ உதாரணமாக அப்பா மீதும் மகன் மீதும் இருக்கின்ற இந்த மரியாதைகள் வந்து எப்படி இருக்கின்றன. நீங்கள் மகாபாரத கதையிலேயே ஆதி பருவம் பகுதி வந்து ரொம்ப பேர் பேச மாட்டாங்க. இது 18 பருவங்களை உடையது. இந்த ஆதி பருவத்தில் கௌரவர்கள் பாண்டவர்களுடைய தாய் தந்தையராகிய திருதராஷ்டிரன் பாண்டு பிறப்பிலிருந்து தான் கதையை எல்லாரும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இருந்த பீஷ்மர், அதுக்கு முன்னாடி வந்த வியாசர், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சத்தியவதி, இவங்களுடைய கதையெல்லாம் பார்க்கறதுங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒன்று. இப்போ நான் சொல்ல போகிற கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, யயாதி என்கின்றவருடைய கதை. இந்த யயாதி வந்து அவ்வளவு புகழ்பெற்ற ஒரு மன்னனுங்க. நகுடன் என்கின்றவனுடைய மகனாக பிறக்கிறான் யயாதி. இந்த யயாதி வந்து மிக சிறந்த வெற்றி வீரனாக, போர் வீரனாக திகழ்கிறான். நாட்டின் அரசனாக இருக்கான். அவனுடைய அழகை பார்த்து மயங்கிய அவனுடைய குருவினுடைய மகளாகிய தேவயானி, அவருடைய குரு யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கராச்சாரியார். அவர் தான் அசுர குரு. அவர் என்ன பண்ணார், தன்னுடைய மகளினுடைய விருப்பத்துக்கேற்ப இந்த யயாதியை திருமணம் பண்ணி வச்சார். அவங்க 2 குழந்தைகளும் பிறந்தன. ஆனால் அவங்க வந்து அப்பா பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க அந்த பையங்க. இந்த தேவயானிக்கு ஒரு தோழி இருந்தா, அவ பேர் சர்மிஷ்டை. அந்த சர்மிஷ்டை வந்து எப்போதும் தேவயானுடைய இருப்பா. சர்மிஷ்டை யாருடைய மகள் அப்படின்னா வர்ஷபர்வன் என்கின்ற அந்த சுக்கராச்சாரியுடைய நண்பன். அவனும் ஒரு அரசன் தான், அவன் ஒரு சிற்றரசன். இப்போ தேவயானியும் சர்மிஷ்டையும் ஒரு நாள் நந்தவனத்துக்கு போனபோது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்து கோவப்பட்டு திட்டிடுறா தேவயானி சர்மிஷ்டையை.
சர்மிஷ்டை என்ன பண்ணுறா, கோபத்தில் அவளை பிடிச்சி ஒரு கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டுறா, பாலு கிணத்துல. அவள் இரவெல்லாம் அழுதுட்டு அதுக்குள்ளே தேடி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்பா சுக்கராச்சாரியர் ஞானத்தில் அறிஞ்சு மகளை மீட்டெடுத்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், இப்படி என்னை தள்ளி விட்டுட்டா. உடனே சரி இனிமேல் சர்மிஷ்டே உனக்கு வந்து பணிப்பெண்ணாக இருப்பா அப்படின்னு சொல்லி அவளை வேலைக்காரியை மாற்றிடுறாங்க. ஆனால் அவளுடைய பேரழகு அந்த அரண்மனையை வியக்க வைக்குது. அந்த சர்மிஷ்டினுடைய அழகை பார்த்த யயாதி, ஏற்கனவே அவன் தேவயானியுடைய வீட்டுக்காரன், இவள் மீது காதல் கொண்டு கந்தர்வ மணம், யாருக்கும் தெரியாமல் திருமணம் பண்ணிக்கிறான். அவனுக்கு குழந்தைகள் பிறக்குது. அதில் ஒரு குழந்தையினுடைய பெயர் புரு என்பவன். அப்புறம் 4 குழந்தைகள் பிறக்குது. இந்த குழந்தைகளுடைய உருவத்தை பார்த்த தேவயானி சந்தேகப்பட்டு என்ன நினைக்கிறா, இவங்கெல்லாம் நம்ம கணவன் மாதிரியே இருக்காங்களே அப்படின்ட்டு அதை கண்டுபிடிச்சி தன் அப்பாட்ட போய் திருப்பி சொல்லிடுறான். அவர் சுக்கராச்சாரியர் கோபம் கொண்டு என்ன பண்ணுறாரு, யயாதியை பார்த்து நீ 100 வயது கிழவனாக மாறிப்போ அப்படின்னு சாபம் கொடுக்குறார். முதுமை அடைவாய் அப்படிங்கிறார். இப்போவும் அந்த வியாதி இருக்குங்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், சின்ன வயது தான், ஆனால் 100 வயது ஆனவர்கள் மாதிரி அவங்களுக்கான அந்த ஒரு முதுமை நோய் வந்து சேருது. இது நம்ம புராணத்தில் இருக்குது. இப்போ அவன் ரொம்ப கவலைப்பட்டு மன்னிப்பு கேட்டு எனக்கு இதுக்கு என்ன சாப விமோச்சனம்னு கேட்டான். உன்னுடைய மகன்களில் யாராவது உன்னுடைய முதுமையை பெற்றுக்கொள்ளலாம், பிறகு மாற்றிக்கொள்ளலாம்னு ஒரு வரம் கொடுக்குறார். இப்போ இவன் தன்னுடைய மூத்த மனைவியினுடைய மகன்களை கூப்பிட்டு கேட்டாங்க, ஒத்துக்கல. அப்போ தான் இந்த சர்மிஷ்டியின் மகனாகிய புரு என்பவன் தன்னுடைய தந்தையார்கிட்ட வந்து, அப்பா கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய முதுமை எனக்கு கொடுங்க. ஐயோ நீ வாழ வேண்டிய பையனாயிட்டு, பரவாயில்லப்பா, நீங்கள் நல்லா இருந்தால் போதும் சொல்லிட்டு அப்பாவுடைய முதுமையை அவன் பெற்றுக்கிறான். நோய், கூணல், கண் பார்வை குறைவு, காது கேளாமை எல்லாவற்றையும் பெற்றுக்கிட்டு அவன் அப்படியே அந்த 100 வயது கிழவனா அப்படியே ஒடுங்கி கிடக்கிறாங்க. மகனுடைய இளமையை பெற்றுக்கொண்ட இவன் கொஞ்ச நாள் வாழ்கிறான். அப்புறம் அவனுடைய அந்த மனம் மாறிடுது. நம்ம பிள்ளையுடைய இளமையை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தன்னுடைய மகனை கொடுத்துட்றான். கொடுத்ததோடு மட்டும் இல்லை, இனிமே இந்த நாட்டை நீ தாண்டா ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். அந்த வம்சத்தில் வந்தவர்கள் தான் யாருன்னு கேட்டால் கௌரவர்கள், பாண்டவர்கள் எல்லாருமே. தன்னுடைய தந்தையினுடைய முதுமையை பெற்றுக்கொண்டு அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன் இளமையை தந்த மகன்தான் இவன். இந்த புராண கதையாகிய யயாதியினுடைய கதையை இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுது. குறிப்பாக மராட்டிய எழுத்தாளராகிய வீசா காண்டேகர் அவர்கள் இதை அவர் எழுதி இதற்கான விருதும் பெற்றிருக்கிறார். இது நாடகமாக ஒளிபரப்பப்பட்டு இந்திய மொழிகளெல்லாம் ஒளிபரப்பாச்சு. நான் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன்.
இதை மொழிபெயர்த்த ஒரு தமிழில் யாருன்னு கேட்டிங்கன்னா கா ஸ்ரீ ஸ்ரீ. இந்த நாடகத்தில் பாரதத்தில் இல்லாத ஒரு செய்தியை யோசிச்சிருப்பாருங்க காண்டேகர். என்ன தெரியுமா? அந்த யயாதி மகன்கிட்ட அந்த இளமையை பெறான். இளமையை பெற போது அவ இளமையை பெற்றுக்கிட்டு தன்னுடைய இளமை தோற்றத்தோட மனைவியிட்ட போய் அவளை தொட போகிறான். அப்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னன்னு நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்கள் அந்த புத்தகம் படிக்காமல் போயிடுவீங்க. அந்த புத்தகத்தை படித்து பாருங்க, யயாதி நடுங்கி போவான் அப்படியே. அது உண்மையிலேயே வியக்கத்தக்க சிந்தனை. பாரதத்தில் அந்த செய்தி இல்லை, ஆனால் காண்டேகர் வந்து அதை எழுதியிருப்பார். அப்போ காலங்காலத்துக்கும் பேசப்படுகின்ற தந்தை மகன் அன்பும் உறவும் நட்பும் நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. குறிப்பாக இந்த தலைமுறை தந்தையர் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்றும் பாசமும் குறைந்து வருகிறது. புராண இதிகாசங்களை படிப்பது மதிப்பெண் பெறுவதற்காகவோ பொழுதுபோக்குவதற்காகவோ அல்ல, வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காக. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.